விமர்சனங்களின் அங்கீகாரமும் பெற்றோர்களின் பாராட்டுகளும் நிறைந்த பாராசூட் இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
போனேன். இருபத்தி வருஷம் ஆயிடுச்சு அண்ணா. ஃபுட்பாத்ல தூங்கல நிம்மதியா எதுல தூங்குற கேட்கற, அப்ப எதுக்கு கேட்கறேன் சார்? ஃபுட்பாத்ல பிச்சை எடுக்க சாப்பிட அப்புறம் எதுக்கு கேட்கறேன்
இலங்கையில் ஏற்பட்ட உள்நாட்டுப் போர் காரணமாக அங்கு வசிக்கும் ஏராளமான தமிழர்கள் பல்வேறு நாடுகளுக்கு அகதிகளாக சென்றுள்ளனர். அதன்படி கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஏழாம் ஆண்டு யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த ஜாய் என்பவர் தனது எட்டு வயதில் இலங்கையில் இருந்து கடல் வழியாக தனுஷ்கோடிக்கு அகதியாக நுழைந்துள்ளார். அவரை மீட்ட காவல்துறையினர் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாமில் தங்க வைத்துள்ளனர். கடந்த இருபத்தி ஏழு ஆண்டுகளாக இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாமில் இருக்கின்ற ஜாய் தனது சொந்த நாட்டுக்கு செல்வதற்கு முடிவெடுத்துள்ளார். ஆனால் அவரது கோரிக்கை நிராகரிக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. ஒரு கட்டத்தில் முகாமில் இருந்து தப்பித்து சென்ற ஜாய் தமிழகத்தில் ஒவ்வொரு மாவட்டங்களுக்கும் சென்று அம்மாவட்ட கலெக்டர்களை சந்தித்து மனு அளித்து வருகிறார். அந்த மனுவில் இலங்கை தமிழர் ஜாய் குறிப்பிட்டுள்ளதாவது: ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஏழில் இலங்கையில் உள்நாட்டு போர் வெடித்தது. அப்போது என்னுடைய அப்பா அம்மா வீட்டில் தூங்கிக் கொண்டு இருந்த என்னை ஒரு படகில் ஏற்றி இந்தியாவுக்கு வழி அனுப்பி வைத்தார்கள். அடுத்த நாள் காலையில் கண் விழித்து பார்க்கும்போது நான் தனுஷ்கோடி கடற்கரையில் இருந்தேன். என்னுடன் நிறைய இலங்கை தமிழர்கள் இருந்தார்கள். நான் அவர்கள் கூடத்தான் முகாமில் தங்கியிருந்தேன். எனக்கு என்னுடைய சொந்த நாட்டுக்கு போக வேண்டும் என தோன்றுகிறது. என்னை இலங்கைக்கு அனுப்பி வையுங்கள் என வேதனையுடன் தெரிவித்துள்ளார். இதனிடையே கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு இளைஞர் ஜாய் கன்னியாகுமரி மாவட்ட கலெக்டர் அலுவலகம் முன்பு தனது உடலில் பெட்ரோல் ஊற்றி தற்கொலைக்கு முயன்றுள்ளார். அப்போது அவர் மீது நாகர்கோவில் காவல்துறை வழக்கு பதிவு செய்துள்ளது. இது தொடர்பான வழக்கு விசாரணையில் உடனடியாக ஜாயை இலங்கையில் இருக்கும் பெற்றோரிடம் ஒப்படைக்குமாறு நீதிமன்றம் அறிவுறுத்தியது. ஆனால் அவர் இப்போது வரை அனுப்பி வைக்கப்படவில்லை. இந்த நிலையில் தனது நாட்டிற்கு அனுப்பி வைக்க வலியுறுத்தி பல முறை ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியரிடம் அவர் மனு கொடுத்துள்ளார். ஆனால் இதுவரை ஜாய் இலங்கைக்கு திரும்பிச் செல்ல எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என சொல்லப்படுகிறது. இதையடுத்து மீண்டும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வந்த ஜாய் அங்குள்ள வளாகத்தில் மண்டி போட்டு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டார். இதனால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பரபரப்பான சூழல் ஏற்பட்டது. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த கேணிக்கரை போலீசார் ஜாயை சமாதானம் செய்ய முயன்றுள்ளனர். ஆனால் அவர் இலங்கையில் இருந்து தமிழ்நாட்டுக்கு வந்த எனக்கு இப்போது வரை ஒரு அடையாள அட்டை கூட கிடைக்கல, இதனால என்னால இலங்கைக்கும் செல்ல முடியல, இந்தியாவிலையும் இருக்க முடியல என கண்ணீர் விட்டு கதறினார். இதை பார்த்த அனைவரும் ஒரு கணம் கண் கலங்கினர். தொடர்ந்து அவரிடம் பேச்சுவார்த்தை நடத்திய போலீசார் ஜாயை கியூ பிரிவு அலுவலகத்திற்கு அனுப்பி வைத்தனர்.
சார்? மாமா, கேமரா இருக்கிற என் இருக்கிறேன் நல்லா சார். அம்மா அப்பா இல்லை, நானே கஷ்டப்படுறேன். அப்ப யாரை யாரை கேட்கணும்? ஃபுட்பால்ல தூங்குறேன், நிம்மதியா எந்திர தூங்குற கேட்கறேன். அப்ப எதுக்கு கேட்கறேன் சார்? ஃபுட்பாத்ல பிச்சை எடுக்க சாப்பிடுறேன், அப்ப நீ எதுக்கு கேட்கற? இல்ல இல்ல சார்.
அவர் இல்ல இங்க. அந்த அசிஸ்டன்ட் கிட்ட இந்த இந்த ஃபைல் இங்க எங்க இருக்குன்னு சொல்லி தெரியும். அந்த அசிஸ்டன்ட்ட ஃபோன் பண்ணி கேட்டா ஃபைலு அங்க மண்டபத்துல இருக்குன்னு சொல்லிட்டாரு.
ஆமா, மண்டபம்ல அந்த எந்த ஃபைல் இருக்கு தெரியுமா சார்? மண்டபம் கேம்ப்ல நான் கோர்ட் ஆர்டர் அங்க இருக்கு, அந்த ஃபைல் இருக்கிற பட் கோர்ட் ஆர்டர்ல ராமநாதபுரம் கலெக்டருக்கு ஒரு மனு இருக்கிற இங்க ஃபைல் எல்லாம் இருக்கிற இது குறுக்க மாட்டேங்க.
இல்ல இல்ல
டென் டைம்ஸ் நான் வந்தேன் சார் இங்க. நானு நான் டென் டைம்ஸ் இங்க வந்தேன், டென் டைம்ஸ் இங்க இங்க சுத்தி போன
வா போன்னு சொன்னல, ரெடி பண்ணுன்னு சொல்லிட்டல.
ரெடி முப்பது இருபத்தி வருஷம் ஆயிடுச்சாண்ணா.
அவர் ரெடி பண்ணி பிஹெச்ல சொல்லி.
ஆமா.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.